ஒரு அம்மா பையன்கிட்ட ஏதானு ஒண்ணு கேட்கறாங்கன்னா பையன் பதில் சொல்லாம இருக்க மாட்டான், பையன் பதில் சொல்லிடும். ஒரு வீட்டுல பையன் சரியா நடந்துக்கல, அவன் வீட்டுக்கு வர்ற நேரம் இர்ரெகுலரா இருக்கு, அவன் மேல ஒரு சந்தேகம் இருக்குன்னா அப்பா என்ன பண்ணுவார்? பையன்கிட்ட கேட்பார், பதில் சொல்ல மாட்டான். தன்னோட மனைவி கிட்ட சொல்லுவார், ஏண்டி நீ கேட்டு பாரு அவன்கிட்ட, அவன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான், நீ கேட்ட ஒருவேளை உங்ககிட்ட பேசுவான் அப்படின்னு சொல்லுவான். இங்க பாத்தீங்கன்னா மகாபெரிவா ஏன் சத்தாரான்னு சொன்னார்னா, அம்மான்னு நான் உங்களை நினைச்சுட்டேன், அம்மான்னு உங்ககிட்ட நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதனால நீங்க கேட்கும் போது நான் சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக சத்தாரா அப்படின்னு மகாபெரிவா சொன்னாங்க. அதாவது யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் நமக்கு ஒண்ணு கிடைக்கிறது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நமது பூர்வ ஜென்ம பலம் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது போல இந்த ஜானகி அம்மா எந்த பிறவியிலேயோ செய்த ஒரு புண்ணியம் தான் மகாபெரியவாளே நான் உனக்கு மகனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது. காஞ்சிபுரத்துல பாத்தீங்க அப்படின்னா சின்ன காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லுவோம். பெரிய காஞ்சிபுரம் அப்படிங்கிறது மடம் இருக்கக்கூடிய இடம், காமாட்சி அம்மன் கோவில் இருக்கிற இடம், ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்கிற இடம் பெரிய காஞ்சிபுரம். சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிற இடம் சின்ன காஞ்சிபுரம் சொல்லுவாங்க. அது விஷ்ணு காஞ்சிம்பாங்க, இது சிவ காஞ்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணு. அந்த சின்ன காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் கோவில் ரொம்ப பிரசித்தம். வரதராஜ பெருமாள் கோவில். அந்த கோவில்ல ஏதான ஒரு உற்சவம், ஒரு பெரிய திருவிழா அப்படின்னா அங்கிருந்து மரியாதை புறப்பட்டு இங்க வரும், காஞ்சி மடத்துக்கு வரும். இதில் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, இது பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து வரக்கூடியது. அந்த கோவில் உற்சவர் என்ன பண்ணுவார்? வரதராஜ பெருமாள் கோவில் உற்சவர் வந்து இங்கே வருவார், மடத்துக்கு வருவார். மடத்து வாசல்ல நிற்பார். இது தவிர கங்கை கொண்டான் மண்டபம் அப்படின்னு சொல்லுவோம், ஆஞ்சநேயர் ஒருத்தர் இருப்பார். அது வாசல்ல இந்த பெருமாள் நிற்பார். உற்சவர் ஏழை பண்ணுவாங்க, கட்டையெல்லாம் போட்டு நிறுத்திடுவாங்க. பட்டாச்சாரியர்லாம் கீழே இறங்கி நிற்பாங்க. பெரியவாளுக்கு பிரசாதம் கொடுக்கணும், மடத்துலேருந்து வருவாங்க. ஏன்னா அங்கிருந்து மடத்துலேருந்து மடத்துக்கு வந்திருக்கு, புறப்பட்டு வந்திருக்கு. அது போல கருட சேவை உற்சவம் வரதராஜ பெருமாள் கோவில்ல பெரிய உற்சவம் அப்படின்னா கருட சேவை உற்சவம்.
இரவு பகல் பலகாலம் கூறி
அந்த கருட சேவை உற்சவத்துல அன்றைய தினம் ஒரு நாள் திருவிழாவில் அந்த உற்சவர் பெருமாள் புறப்பட்டு காஞ்சி மடத்துக்கு வருகிறார்.
திருவருளை தருவாயே.
இந்த மடத்துக்கு வர்றார்.
வாழ்வே
அந்த பெருமாளை ஒரு மணி நேரம் பக்தர்கள் வரதா வரதான்னு சொல்லி கூட்டத்தோடு கூட்டமாக அந்த பெருமாளை கொண்டு வராங்க.
அருணகிரி பெருமாள்
மடத்து வாசல்ல பெருமாள் நிற்கிறார், உற்சவர் நிற்கிறது.
இது வந்து 1992ஆம் வருடம் இந்த சம்பவம் நடக்கிறது. மகாபெரியவாளுக்கு அப்ப 98 வயசு. 94ல சித்தியானார், 100 வயசு மகாபெரியவாளுக்கு. 92ல மகாபெரியவாளுக்கு 98 வயசு. பெருமாள் வாசல்ல வந்தாச்சு. உள்ள ஒருத்தர் சொல்றார், சிப்பந்தி பெரியவாட்ட, பெரியவா பெருமாள் வந்தாச்சு வாசல்ல, இந்த கருட சேவை உற்சவத்துக்காக புறப்பட்டு வந்திருக்காரு அப்படின்னு பெரியவாட்ட ஒரு தகவல் சொல்றார். அப்படியாடா பெருமாள் வந்துட்டாரா? 98 வயசு எப்படி இருப்பார் பாருங்க பெரியவா. கொஞ்சம் கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறார், தன்னோட தண்டத்தை எடுத்துக்கிறார். பெரியவா மட்டும் வெளியில வர, கூட யாருமே இல்லை. பெரியவா மட்டும் வெளியில வர, வெளியில வந்து இந்த வாசல் வரைக்கும் வர, மடத்தினுடைய வாசல் வரைக்கும் வந்துட்டு வெளியில பெருமாள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தா கூட்டமான கூட்டம். அங்க பெருமாளே வர்றார் அப்படின்னா எல்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து போய் தரிசனம் பண்றாங்க. எல்லாம் கூட்டமான கூட்டம் அந்த இடத்துல. மகாபெரியவா என்ன பண்றார், அங்க வாசல்ல இந்த இடத்துக்கு நம்ம எப்படி தனியா போக முடியும், நம்ம நடந்து போக முடியும்? போனா நமது ஆச்சாரத்திற்கு ஒரு குறைவு வந்துடும். யாரான ஒருத்தர் இடிச்சிட்டாங்கன்னா ஆபத்து. மகான்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது ஆச்சாரம் படி, அதான் அவர்களுக்கு முக்கியமானது. என்ன பண்றார் மகாபெரியவா, என்ன பண்றாரா, முன்னாடி ஒரு தட்டி ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு தென்னங்கீத்தினால ஒரு மரப்பு ஒன்று போட்டிருக்காங்க. மகாபெரியவா உள்ள போய் இந்த மறைப்புக்குள்ள நின்று, இந்த தென்னங்கீத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப் எல்லாம் இருக்கும். தென்னங்கீத்தை முடையும் போது பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். அதுவும் சன்லைட் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள வந்து கட்டம் கட்டமாக உள்ள வந்து விடும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தென்னங்கீத்தெல்லாம் ஒரு காலம். அது தென்னங்கீத்து ஒரு இது போட்டிருக்காங்க, தட்டி பெரிய மறைப்பு போட்டிருக்காங்க. அதுல ஒரு கீத்தை பெரியவ கொஞ்சம் விலக்கி அங்கிருந்து பார்க்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல யாருமே இல்லை. பெருமாள் கொஞ்சம் தள்ளி இருக்கார், ஒரு 30 அடி தள்ளி இருக்கார். பெருமாளை இங்கேருந்து பார்த்து ஆனந்தப்படுறார் மகாபெரியவா. அப்ப ஒரு பக்தர், அவர் பேர் ராமானுஜம்னு பேர். அவர் வந்து இன்கம் டாக்ஸ்ல பெரிய ஆபீசர். அவருடைய வீடு வந்து சின்ன காஞ்சிபுரம். அவர் வேலை செஞ்சது சென்னையில். இந்த கருட சேவை உற்சவத்தில் உற்சவர் பெருமாள் புறப்பட்டு காஞ்சி மடத்திற்கு செல்கிறார்னு உடனே இந்த யாத்திரையில கலந்துட்டு அவரும் வந்திருக்கார். மகாபெரியவருடைய அத்தியந்தமான பக்தர் அவர். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, நம்ம லீவ் போட்டு வந்திருக்கோமே, பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம், கருட சேவை பார்த்துட்டோம், நம்ம பெரியவாளையும் தரிசனம் பண்ணலாமேன்னு இந்த உற்சவரோடய சேர்ந்து வந்திருக்கார். ஏன்னா மடத்துக்கு போறதுன்னு தெரியும். அந்த பெருமாள் வாசல்ல இருக்கிறார், பெரியவாளை உள்ள தரிசனம் பண்ணலான்னு அந்த ராமானுஜம் உள்ள வர, மடத்துக்குள்ள வர. அப்படி வருகிற போது பெரியவா தனியே அந்த கீத்து மறைவிலிருந்து பார்க்கறத கவனிக்கிறார். அவரை பார்த்த உடனே திகைச்சு போய் சாஷ்டாங்கமா அங்கேயே விழுந்து நமஸ்காரம் பண்றார். என்ன பெரியவா இங்கே நிற்கிற நீங்க?
பெருமாள் கிட்டக்க வந்து பார்க்கலாமே பெரியவா அப்படிங்கிற. பெரியவளுக்கு நல்ல பரிச்சயம் ராமானுஜம். அப்படியே ராமானுஜத்தை பார்த்துட்டு, இல்லடா ராமானுஜம் கூட்டமா இருக்கடா, இங்க போனா யாருன்னு என்ன மேலே பற்றுவா, ஆச்சாரத்துக்கு குறைவு வந்துடும், யாரு என்ன கூட்டுன்னு போவா அப்படிங்கிற. சொன்ன உடனே அவர் சொல்ற, பெரியவா நான் வேணா உங்களுக்கு பாதுகாப்புறதை நான் உங்களை கூட்டின்னு போறேன், உங்களுடைய ஆச்சாரம் படிக்கு எந்த விதமான குறைவும் இல்லாமல் உங்க மேல படாம உங்களை நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற. இப்ப பெரியவா சொல்ற, சரிடா நீ கூட்டின்னு போற, நீ ஒரு பக்கம் இருப்ப, இந்த பக்கம் யாரானு வந்து என் மேல பட்டுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற. பெரியவா நான் இன்னொருத்தரையும் யாரையான கூப்பிட்டுக்கிறேன் பெரியவா, நான் உங்களுக்கு அந்த பக்கம் போறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் அப்படியே பார்க்கிறார் ராமானுஜம் பார்க்கிறார், யாரான ஒருத்தர் ஒரு சரியான ஆள் கிடப்பாரா அப்படின்னு பார்க்கிறார். பார்க்கிற போது சிபிஐல ஒரு ஆபீசர் ஒருத்தர் இருந்தார். இப்ப சிபிஐல மத்திய புலனாய்வு பிரிவில் ஒரு ஆபீசர், அவர் பேர் சார்லஸ் பேர், கிறிஸ்டியன் அவர், சார்லஸ் பேர். அவர் அங்க நின்றுட்டு இருக்கார். அவர் ஏதோ டியூட்டி விஷயமா வந்திருக்காரு, அவர் வெளியில் நின்றுட்டு இருக்காரு. அவர் நல்ல ஆச்சான பகவா இருப்பார், நல்ல ஹைட்டா இருப்பார். இந்த ராமானுஜத்துக்கும் அவருக்கும் நல்ல பழக்கம் உண்டு. சார்லஸ் நல்ல ஃப்ரெண்டு. இவரை பார்த்துட்டு சரி இவரை பெரியவாளுக்கு எஸ்கார்ட் அந்த பக்கம் வச்சுக்கலாமே அப்படின்ட்டு சார்லஸ் அப்படின்னு கை தூக்கி கூப்பிடுறாரு. சார்லஸ் வேகமாக வந்துட்டு, என்ன ராமானுஜம் என்ன வேணும் அப்படிங்கிற. இல்லை இல்லை, இங்க குருநாதர் பெரிய பெருமாளை தரிசனம் பண்ணணும், இங்க ஒரே கூட்டமா இருக்கு, நான் இந்த பக்கம் வருவேன், நீ அவருக்கு அந்த பக்கம் வரணும், தப்பி தவறி அவர் மேல பற்றக்கூடாது, நானும் நீயோ பட்டுவிடக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்குமான நமக்கும் அவருக்குமான இடைவெளிங்கிறது ஒரு 3 அடி 4 அடி இருந்துட்டே இருக்கணும், அது குறையக்கூடாது. எப்படி இருந்தாலும் அந்த டிஸ்டன்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணணும். நீ கொஞ்சம் கூட வரியா, பெருமாளை கூட்டிட்டு போகணும் பெருமாள் கிட்ட அப்படிங்கிற. தாராளமா ராமானுஜம் நான் வரேன் அப்படின்னு அவர் தயாரா இருக்கு. பெரியவாளுக்கு அந்த பக்கம் சார்லஸ், இந்த பக்கம் ராமானுஜம். பெரியவா தயாராயிட்டார். சரி போலாமாடா, பெருமாளை கிட்டக்க பார்க்கலாமா, ஒரு குழந்தை மாதிரி கேட்கிறார். வாங்க பெரியவா போகலாம். பெரியவாளை கூட்டின்னு போற. போனோன்னு இங்க இருக்கிற பட்டாச்சாரியர்லாம் பெரியவாளுக்கு மரியாதை பண்ணி மடத்திற்கு என்னென்ன கௌரவம் பண்ணணுமோ எல்லாவற்றையும் அவருக்கு செய்கிறார். அந்த மரியாதையெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த பெருமாளை அத்தனை கிட்டத்துல பெரியவா பார்த்து ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த பெருமாள்கிட்ட கண்ணை எடுக்க முடியல பெரியவாளுக்கு, அப்படி ஆனந்தப்படுகிறார். நம்ம தான் விக்கிரகமா பார்க்கிறோம், ஆனா மகான்கள்லாம் அந்த பெருமாளையே தரிசிக்க முடியும், அந்த விக்கிரகத்துக்குள்ள இருக்கிற பெருமாளையே தரிசிக்க முடியும். அப்படி ஆனந்தத்தில் மகாபெரிவா காணப்படுகிறார். எல்லாம் முடிச்ச பிறகு மகாபெரிவா ராமானுஜத்தை பார்த்துட்டு, என்ன ராமானுஜம் போலாமா அப்படிங்கிற. போலாம் பெரியவா, உள்ள போலாம் அப்படிங்கிறார். அப்ப மகாபெரிவா சொல்ற, நான் திரும்ப போறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற. என்ன பெரியவர் சொல்லுங்க, என்ன கண்டிஷனா இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறார் ராமானுஜர். மகாபெரியவர் சொல்ற, நான் பெருமாளை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் திடீர்னு மடத்துக்குள்ள போகணும்னா நான் யூட்டர்ன் பண்ணணும், பெருமாளுக்கு என்னோட முதுகை காட்டணும். என்னோட முதுகை காமிச்சு நான் பெருமாள்கிட்ட நடக்க மாட்டேன். மடத்தோட வாசல் வரைக்கும் நான் பெருமாளை பார்த்துட்டே வருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிவர்ஸ்ல வருவார்னு அர்த்தம். நான் ரிவர்ஸ்ல வருவேன், நான் பெருமாளை பார்த்துட்டே வருவேன், பரவாயில்லையா அப்படிங்கிற. ராமானுஜத்துக்கு தூக்கி வாரி போடுறது. ஏன்னா 98 வயசுல பெரியவாளை கூட்டிட்டு வர்றதே அவர் நடக்கிறதே கஷ்டமா இருக்கு. அவர் ரிவர்ஸ்ல வராருங்கும் போது ஏதான ஒரு அசந்தர்ப்பம், ஏதான ஒண்ணு ஆயிடுத்துன்னா தனக்கு தானே கெட்ட பேர் வந்துருமோன்னு பயப்படுறார். ஆனா சொல்றது மகாபெரியவர், அவருக்கெல்லாம் தெரியும். சரி பெரியவா, நாங்க அதே போல பாதுகாப்பா வரோம், நீங்க பெரிய பெருமாளுக்கு முதுகு காமிக்க வேணாம், நீங்க முகத்தை காமிச்சுட்டே வாங்குவ பெரியவா அப்படின்னு சொல்லி பெரியவா அதே போல பின்னாடி திரும்பி வர, திரும்பி நடக்கிற, அப்படியே நடக்கிற. அந்த மடத்துடைய வாசல் வந்தோடனே பெரியவா அப்படி யூட்டன் போடுறார். மடத்துக்குள்ள விறுவிறுன்னு உள்ள போயிட்டார். உள்ள போயாச்சு. இந்த சார்லஸும் ராமானுஜமும் பெரியவாளோட உள்ள போறாங்க, மடத்துக்குள்ள போறாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் கூட இருந்து பெரியவாளுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தவங்க. அங்க இருக்கிற சில சிப்பதிகள் நீங்களும் உள்ள வாங்கோ, பெரியவா கூட வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறார். இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. உள்ள போன பிறகு இந்த சார்லஸ் நிற்கிறார், இந்த பக்கம் ராமானுஜம் நிற்கிறார். மகாபெரிய பக்கத்தில் இருக்கிற ஒரு சிப்பந்திட்ட சொல்லிட்டு ஒரு நல்ல சால்வை, நல்ல ஷால் ஒன்று எடுத்துட்டு சொல்றேன். அதை எடுத்துன்னு ஒரு சொல்லிட்டு கொஞ்சம் பழங்கள் இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு கொண்டு வர சொல்றாரு. எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இந்த சார்லஸை மகாபெரிவா ஜாடகம் வச்சு கிட்டக்க வர சொல்றார். மடத்தில் இருக்கிற ஒரு முக்கியஸ்தர் விட்டு இந்த ஷால் இவருக்கு போத்துங்க அப்படிங்கிற. ஏன்னா அவ்வளவு தூரம் பக்கத்துல இருந்து பண்ணினவர் இந்த சார்லஸ். அவருக்கு விபூதி குங்குமம் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவருக்கு என்ன பிரசாதம் கொடுக்கணுமோ அந்த பிரசாதத்தை கொடுத்து ஒரு ஷால் போத்தி அவர் அந்த இடத்துல ஹானர் பண்றார் மகாபெரியவர். அவருக்கு சந்தோஷம், இந்த ஆபீசருக்கு சந்தோஷம். சார்லஸ்க்கு பெரியவளை பார்த்து கையெடுத்து கும்பிடுறார். எல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம்லாம் பெரியவ கொடுத்த பழங்கள்லாம் வாங்கிட்டு ஒரு கை காமிச்சிட்டு ராமானுஜத்துக்கு கை காமிச்சு நடந்துட்டார், வெளியில போயிட்டார். அவர் பையாச்சு. ராமானுஜன் நிற்கிறார், பெரியவளே பார்த்துட்டு இருக்கார். என்ன ராமானுஜன் மனசுல அப்ப இருக்கும்? ரெண்டு பேரும் பெரியவாள்கிட்ட கூட்டிட்டு போனோம்.